பண்ணிக்கணுங்கிற எண்ணம் வரமாட்டேங்குதுங்க. ஆனா எல்லாருடைய நேரத்தையும் கருதி நாம சொல்ல வேண்டிய விஷயங்கள் ஆயிரம் இருந்தாலும் கூட நீங்க வந்து உட்கார்ந்துருக்கிறதே உங்க நேரத்தை எங்களுக்கு கொடுக்கறதுக்காக தான் வந்து உட்கார்ந்துருக்கிறீங்க. மிக அருமையாக எழிலரசி அவர்கள் அற்புதமா சொன்னாங்க. அது சிரவணன் கதை சொல்ற போது அவங்க கண்ணீர் விட்டாங்களோ இல்லையோ, நம்ம கண்ணீர் விட்டோம். தன்னை சுமந்தவர்களை தான் சுமந்தான். அருமையான வார்த்தைமா. அதான் பெரிய ஆச்சரியம். நான் 2 நாளைக்கு முதல்ல யூடியூப்ல ஒரு இது பார்த்துட்டு இருந்தேன். ஒரு நாடகம் நீங்க சொல்றீங்க இல்லையா, அந்த வாய்மொழி இலக்கியத்தை சொல்றப்ப அதுல நாரதரா வர்ற ஒருத்தர், கலைமணி என்னமோ ஒரு பேர் தெரியல, அவர் சொல்றாரு, அவர் கேட்கிறா, நம்ம பிறக்கிறதுக்கு வந்து அம்மா வயிற்றுல 10 மாசம் தானே இருக்கோம், நியாயப்படி அப்ப நம்ம பிறந்தநாள் கொண்டாடுறதா இருந்தா 10வது மாசம் தான் கொண்டாடணும், அது ஏன் ஒரு வருஷம் கழிச்சு கொண்டாடுறோம் அப்படின்னு கேட்கிறான். அதுக்கு அந்த அவர் சொல்றாருங்க, பதில் சொல்றவரு அந்த காமெடியன் பப்புன்னு சொல்றாரு, அப்படி இல்லை, 2 மாதம் அப்பா சுமக்கிறான், அவன் தரக்கூடிய அந்த உயிர் அணுவைத்தான் அம்மா 10 மாதம் சுமக்கிறா, அதனால நம்ம தொடங்கி இருந்தா அங்கிருந்தே அந்த நாள்ல இருந்து கொண்டாடினா தான் ஒரு வருஷம் ஆகுமா, 12 மாதம். எப்படி கணக்கு பாருங்க. இது கேட்ட உடனே எனக்கு ஆச்சரியமா இருக்குது. இன்னும் சொல்ல போனா 10 மாதம் இருக்குன்னா நம்ம விரல் 10 இருக்குது. இது எப்ப பாக்குறப்ப என்ன வேணும், எங்க அம்மா 10 மாசம் என்னைய பெத்தாங்கிறது ஞாபகத்துக்கு வர்றதுக்காக அதை வச்சிருக்கிறாங்க. அருமையாக அந்த செய்தியை சொன்னார்கள். அதே போல அந்த ஈன்றாள்ங்கிற செய்தி எப்படிப்பட்டது, வான்கூர் இன்னைக்கும் கனடா போனீங்கன்னா அங்க பார்க்கலாம். அதே போல மிகச்சிறந்த ஓவிய கண்காட்சிகள்லாம் பார்க்கணும்னா அங்க நீங்க போய் பார்க்க முடியும். அந்த ரயில் நிலையத்தினுடைய காட்சியை கண்ணுக்கு முன்னாடி விவரிச்சாங்க. யாரையாவது நம்ம வந்து நாம நடந்து மற்றவர்களை வழிப்படுத்தினால்தானே இலக்கியம் வாழும் என்பதற்கு அவங்க அருமையாக முத்துக்குமாருடைய அந்த மொழிபெயர்ப்பு கவிதையை சொன்னபோது நெகிழ்ந்து போனோம். ரொம்ப அருமையாக பேசியிருக்கிறார்கள். அவர்கள் நம்முடைய நல்ல பாராட்டை தந்து இருக்கலாம், இருந்தாலும் இன்புற்றால் தானே பின்பற்ற முடியும் என்று பேச நம்முடைய பேராசிரியை டாக்டர் ஸ்ரீமதி அவர்கள் வருகிறார். வாங்க.